நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது வசனம். நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு விசுவாசம் ரொம்ப அவசியம். ஏசப்பா அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ என்று சொன்னார். நாம் ஜெபிக்கிற காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு செய்வார் என்று சொல்லுகிற அந்த விசுவாசம்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை கொண்டு வரும். நாம் விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் கேட்பதை தான் கர்த்தர் அவர் அங்கீகரிப்பார். நாம் சந்தேகமோ அவிசுவாசத்தோடு கூட கேட்கிற எந்த காரியமும் தேவ சமூகத்தில் அது அவன் பிரதிபலனை கொண்டு வருவதில்லை. ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் எலியா தீர்க்கதரிசி ஒரு கையளவு மேகத்தை ஒரு பெருமழையாக அவன் விசுவாசிக்கிறான். ஒரு கையளவு மேகம்தான் இருக்கிறது, ஒரு மனிதனுடைய உள்ளங்கை அளவு மேகம்தான். அதை ஒரு பெருமழையாக அவன் விசுவாசித்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசித்தபடியே ஆண்டவர் ஒரு பெருமழையை அவன் அங்கே கட்டளையிட்டார். ஒரு பெருமழையை அவர் கட்டளையிட்டார். தேவ பிள்ளைகளே, விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்திலிருந்து பெரிய காரியங்களை பெற்றுத்தரும். இன்றைக்கும் ஆண்டவரிடத்திலிருந்து சில நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறதான தேவனுடைய பிள்ளைகள், ஜெபித்து கொண்டிருக்கிற தேவஜனம், நான் ஜெபிக்கிற காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்து தருகிறார் என்று சொல்லுகிற விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்காக அவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்வார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் நில்லுங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அதிசயங்களை ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். உங்கள் ஜெபத்தை அவர் கேட்டு அதற்கான பதிலை அவர் இன்றைக்கே தர வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் மரித்தார், நமக்காக மரித்தார், நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக மரித்தார், நம்மை மீட்டுக் கொள்வதற்காக மரித்தார். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினார். அந்த உயிர் தெழுந்த வல்லமை இன்றும் நம்மோடு கூட தான் இருக்கிறது. அந்த வல்லமை நிச்சயமாய் விசுவாசத்தோடு கூட நீங்கள் எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே கட்டளையிடும். ஆண்டவர் இந்த நாளும் இந்த வார்த்தையினாலே உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.